Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள். ஆன்மீகம் சார்ந்த தன்னுடைய கருத்துக்களையும் வேதம் பற்றிய அற்புதமான சிந்தனைகளையும் பாடல்களாகவும் நமக்கு தந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் திரு இசைக்கவி ரமணன் அவர்கள்.
மகான் ஸ்ரீ ரமணரது சரிதத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்க பார்வையில என்னென்ன சொல்லலாம் சார்?
நான் என் குருநாதர்டேந்து புரிந்து கொண்ட ஒரு விஷயம் ரமண மகர்ஷியை பத்தி. அது பொதுவாக ஆன்மீக பாதையில போறவங்களுக்கு புத்தி புத்தி வந்து ஒரு தடையாக வரும், முட்டுக்கட்டை போடும் அப்படின்னு. ஆனா அந்த புத்தியவே வந்து இந்த ஆத்ம விசாரணைக்கு முழுக்க முழுக்க பயன்படுத்திக்கிட்டவர் ரமண மகர்ஷி. அதே நமக்கு ஒரு வழியாகவும் ஆக்கி வச்சிருக்காரு. இது ரொம்ப சிம்பிள் லாஜிக் தான். புத்தியோ மனமோ உடம்போ இறைவன் கொடுத்த கொடைகள் தானே இல்லையா? இறைவன் கொடுத்த கொடைகள் தான். அதுல எப்படி பிழை இருக்க முடியும்? மனம் வந்து பிரச்சனைக்குரியது, புத்தி வந்து தடையா இருப்பதுங்கிறதெல்லாம் நாம வந்து ஆஹ் மனதையும் புத்தியும் சரியாக கையாள தெரியாம முழிக்கிறதுனாலதான். அவையளவில் அவ வந்து ஒரு சக்திகள், அவ வந்து they are energy fields, அவ்வளவுதானே. அது முழுக்க முழுக்க இந்த நான் யார் என்கின்ற ஒற்றை கேள்வியை கொக்கி போட்டு அந்த புத்தியை பயன்படுத்தியவர். அது வந்து எனக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. கடைசி வரைக்கும் யார் என் முப்பத்தி மூணாயிரம் கேள்விகளுக்கு அவர் பதில் சொன்னதா சொல்றாங்க. அந்த முப்பத்தி மூணாயிரம் கேள்விகளுக்கு அவர் சொன்ன பதில்களுடைய சாரம் இதை நம்மகிட்டே திருப்பி விட்டுவார் எல்லா கேள்வியும். இதை கேட்பது யார் அப்படின்னு விடுவார். அது மாதிரி நான் இறந்த பிறகு முதல்ல நீ பிறந்தியா அதை பாரு அப்படின்றார். புத்தியை வச்சு எல்லா இந்த விசாரணை பண்ணக்கூடிய ஒரு இது. அதாவது அவர் சொல்ற உதாரணமே பிணம் சுடு தடின்னு ஒரு உதாரணம் சொல்வார். வெட்டியான் வந்து உடம்பு நல்லா சுட்டு எரியணுன்றதுக்காக ஒரு தடியை வச்சு சிதையில அந்த பிணத்தை புரட்டுவான். கடைசியில அந்த தடியை அந்த நெருப்புலயே போட்டுடுவான். அது மாதிரி இந்த மனத்தை வைத்துக்கொண்டே விசாரணையை தொடங்கு, கடைசியில இந்த மனத்தை அந்த அதுக்குள்ள போட்டுடு அப்படின்னுவார். அது மாதிரி அது இது இதை தான் நான் வந்து ரொம்ப பெரிய சிறப்பாக நான் நினைக்கிறேன். அவர் எத்தனையோ சிறப்புகள் அவருக்கு நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா அவருடைய மெத்தடாலஜி, அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த வழிமுறையினுடைய சிறப்பு தான் நமக்கு முக்கியமான.
தன்னை நாடி வருபவர்களுக்கு ஒளி கொடுப்பவர் குரு.
ம்
ஆஹ் ஒரு சிஷ்யனை ஒருத்தரை எடுத்துட்டோம்னாக்க அவருக்கு என்ன தேவையோ அதை அறிந்து தருபவர் நம்முடைய குரு அப்படின்னு சொல்வார்கள்.
ம் ம் ஆமா ஆமா
தங்களுடைய குரு சத்குரு ஸ்ரீ சிவானந்த சுவாமிகள் பத்தி சொல்ல முடியுமா சார்?
ம்
எப்போ குருவை சந்தித்தீங்க? அந்த அனுபவம் எப்படி ஏற்பட்டது?
ஆ அது ஒரு நித்யா
குருவை சந்தித்த பிறகு உங்க வாழ்க்கையில நிகழ்ந்த மாற்றங்கள் அதை பற்றியும்.
ம் அது ஒரு நித்திய அனுபவம், நித்திய ஆனந்தம். அவரை நான் நாற்பது வயசுல சந்திச்சேம்மா. நான் சந்திச்ச பொழுது I was a nervous wreck. பல கசப்பான அனுபவங்கள் இந்த ஆன்மீக பயணத்துல. அதனால என்னோட உடம்பும் மனசும் தளர்ந்து போயிருந்த நேரம். அப்புறம் அலுவலக பணியை வந்து ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு project. I was launching the Hindu in Visakhapatnam. இதெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அவரை நான் போய் சந்திச்சேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு நீங்களே பார்க்கலாம், நான் அனுபவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, ஓரளவு அமைதி, இதெல்லாம் வந்து எனக்கு அவர் போட்ட பிச்சை. வாழ்க்கையினுடைய பாதையை அடியோடு மாற்றினார்னு சொல்றதை காட்டிலும் நம்ம இருந்த பாதையில அப்படி அப்படியே நடக்க வச்சு அப்படி நடக்க வச்சு நம்ம பார்வையை மாற்றிட்டார். அவ்வளவுதான். எப்படி பார்க்கணும், எதை எங்கிருந்து பார்க்கணுன்ட்டு என் பார்வையை மாற்றி கொடுத்தார். அதுதான் அவர் செஞ்ச ஒரு இது. அவர் வந்து எங்கேயோ உச்சாணி கொப்புல உட்கார்ந்து கொண்டு அவர் எனக்கு அனுகிரகம் பண்ணலமா. அது ஒரு குரு என்பவன் வந்து நமக்குள்ள இறங்கி ஒரு துப்புரவு தொழிலாளி மாதிரி வேலை செய்யறாங்கிறத நான் அனுபவத்துல உணர்ந்தேன். அதனால வெளியில பார்க்கும்போது தெரியாது, அவர் சொல்லிக்கவும் மாட்டார். நமக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையும் மலினங்கள், மலங்கள், அழுக்குகள் இதெல்லாம் உள்ள இறங்கி களையக்கூடிய ஒரு துப்புரவு தொழிலாளி மாதிரி குரு வேலை செய்யறார். அப்புறம் நம்முடைய சோகால்டு சாதனா, இதை நாம ஒண்ணும் செய்யலை, நம்மளால ஒண்ணும் கிழிக்க முடியாதுங்கிறது எனக்கு தெளிவா தெரியும். எந்த சாதனையை வந்து அவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறாரோ அதை அவரே நம்முள் அமர்ந்து செய்கிறார் என்பதும் என்னுடைய அனுபவம். மூன்றாவது, ஆன்மீக பாதையில ரொம்ப முக்கியமான தேவை என்னன்னா எதிர்பார்ப்புகள் இல்லாம இருக்கிறது. வெளியில இருக்கக்கூடிய உறவுகளிலும் சரி, உள்ள இருக்கக்கூடிய அகப்பயணத்திலையும் சரி, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படியே இருக்கும். அதை வந்து அதுதான் ரொம்ப பெரிய சவால். அதான் அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார். நல்லா இருந்தது. ஒரு ஒருத்தர் வந்து ஆன்மீக பாதையில இருக்காரு, அதுக்கு என்ன சான்று, என்ன நிரூபணம் அப்படின்னா அவர் போடுற வேஷமோ பேசுற பேச்சோ இல்லை அவர் வந்து திருக்குறளையும் திருவாசகத்தையும் அப்படியே ஒப்பிப்பாரு, அதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து அங்க என்ன நடக்குதுன்னு சொல்றாரு, இதெல்லாம் எதுவுமே முன்னேற்றத்துக்காகாதுமா. எளிமையான, இனிமையான, பணிவான ஒரு மனிதன் மனிதனை ஆக்குமானால் அவன் சரியாக ஆன்மீக பாதையில இருக்கிறான் என்று அர்த்தம். அவ்வளவுதான். இது எனக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தார். Why should you fly? I say we can always walk என்று சொல்லிக் கொடுத்தார். It is more than enough to be a simple, sweet, humble human being and reach God.
ரொம்ப சந்தோஷம் சார். அஹ் பிரம்மஞானி அஹ் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளை பற்றி, அவருக்கு இப்ப மணிமண்டபம் கட்டக்கூடிய வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அவருடைய பிறந்த ஊர்ல.
ம் ம் ம்
இந்த சமயத்துல சேஷாத்ரி சுவாமிகளை பற்றியும் நீங்க நிறைய பேசியிருக்கீங்க.
மேலேறி செல்லென்ற மேலான தேவா, நூலேணி பாழான துயர் தெரியாதா, படியேறி செல் என்று பதறிடும் ஈசா, பாலகன் கால் தேடும் கதை புரியாதா, பாலகன் கால் தேடும் கதை புரியாதா. நீங்க சொல்லும் போது அவரை பார்க்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அந்த அந்த ஸ்வஸ்திகாசனம் போட்டு இந்த கன்னத்துல இப்படி மோவாயில் அப்படி கை வச்சுட்டு அவர் உட்கார்ந்துருக்கிற அந்த கோலம் இன்னைக்கும் அந்த கம்பத்தளியனார் சந்நிதியில இருக்கு, அந்த படம் இருக்கு திருவண்ணாமலையில. அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உற்சாகம், அதாவது பற்றின்மை அப்படிங்கிறது வந்து எந்த ஆன்மீக ஆர்வலனுக்கும் ஒரு கோல்மா. ஏன்னா தெரியும் அது இல்லாம வேற எதுவும் நடக்காதுங்கிறது அவனுக்கு புரிஞ்சு போகும். ஆனா ஒரு நடமாடும் பற்றின்மை அப்படின்னா அது சேஷாத்ரி சுவாமிகள். அது மாதிரி இன்னொன்னு தங்கக்கை அப்படிங்கிறது, அது இது இந்த இது கான்ட்ராஸ்டா என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இந்த அழகை பாருங்க, அறவே பற்று இல்லை, உடம்பே அவருக்கு தெரியாது, உடம்பு மேல அக்கறை கிடையாது, அவருக்கு உறவுகள் யாரும் கிடையாது. ஆனா எந்நேரமும் வந்து அவர் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார் பாருங்க. இதுதான் நம்ம ஆன்மீகம், பாரத நாட்டினுடைய ஆன்மீகம். தங்கக்கை சேஷாத்ரிங்கிற பேர் அவருக்கு கடைசி வரைக்கும் அப்படித்தானே இருந்தது. யார் கூட யாரோடும் உறவில்லை, யாரோடும் பகை இல்லை, தேகம் கூட அவர் வேறு தான் தேகம் வேறுங்கிற நிலையில இருக்கிறவரு. ஆனா எப்போ அன்போடு மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார் பாருங்க. இந்த அப்படியே முற்றும் முழுதுமான பற்றின்மை தான் அவர். அதான் அவரை அப்படி நெருப்பா வச்சிருக்கு. அதனாலதான் அவர் அருணாச்சலத்துல இருந்தார்.
சேஷாத்ரி சுவாமிகளை போல ஆவேனா அப்படின்னு மகாபெரிவா சொல்லி கேட்டிருக்கோம். மகாபெரிவாளுடைய வாழ்க்கையில இருந்து அவர் சொன்ன உபதேசங்கள்ல இருந்து நமக்காக கொடுத்த விஷயங்கள்ல இருந்து உங்களை கவர்ந்தது நீங்க பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க சொல்லக்கூடிய தெய்வத்தின் குரல்ல இருந்து சொல்லக்கூடியது சொல்லுங்க சார்.
அதாவதுமா நம்ம மகாபெரியவருடைய வாழ்க்கை என்பது இல்ல, என் வாழ்க்கை திறந்த புத்தகம்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க. ஒன்னும் அவ்வளவு திறந்த புத்தகமா இல்லை, ரொம்ப பேருடைய புத்தகம் திறந்திருந்தாலும் படிக்கும்படியா இல்லை. ஆனா முழுக்க முழுக்க திறந்த புத்தகம்ங்கிறது வந்து நம்முடைய அண்மை காலத்துல நம்ம பார்த்த மகாபெரியவருடைய வாழ்க்கை தான். எங்கம்மா தங்கினாரு? எந்த மாளிகையில தங்கினார்? எந்த அரண்மனையில தங்கினாரு? அவருக்குன்னு பிரைவேட்டா ஒரு ரூம் இருந்ததாமா? பார்க்க முடியாத ஒரு இடத்துல என்னைக்காவது இருந்திருக்காரு அவரு? நம்ம நேரா பார்த்தோம், அவரை பார்க்க முடியாம இருந்தோம், அது வேற விஷயம். அதாவது முதல்ல எளிமையே ஏற்றம் என்பது பாரத நாட்டினுடைய பண்பாடுகளில் தலை சிறந்த பண்பாடு. அதை இந்த கலியுகம் முற்றி இருக்கின்ற நாட்களில் காட்டியவர், வாழ்ந்து காட்டியவர். இரண்டாவது, இந்த அவசர உலகத்துல பணமயமாக எல்லாரும் எதையோ துரத்தி கொண்டோ எதனாலோ துரத்தப்பட்டோ ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய இந்த அவசர வாழ்க்கையில் ஒரு மனிதன் தவம் செய்ய முடியும் என்பதை காட்டியவர்.
நீங்களும் நானும் கதவை சாத்திட்டு உட்காரலாமா? நமக்கு we can afford it. அவர் கிடையாது, அவர் மட்டா பீட்டாதிபதி. அவர் அவருக்கு பல நியமங்கள் உண்டு, அனுஷ்டானங்கள் உண்டு. அவர் அவர் வந்து மக்களை சந்தித்தே ஆக வேண்டும், அவர் பயணம் செய்தே ஆக வேண்டும், அவர் பல விஷயங்களுக்கு அவர் வந்து நிர்வாகம் செய் செய்தே ஆக வேண்டும். இவ்வளோ இதுல ஒரு மனிதர் வந்து பட்டவர்த்தனமாக எல்லார் முன்னிலையிலும் தவம் செய்ய முடியும் என்று காட்டியது இதுதான் அவருடைய சிறப்பு. எப்படி ரமண மகர்ஷி வந்து புத்தியையே வந்து பயன்படுத்தி உயர்நிலையை எழுதலாம்னு காட்டினாரோ, அது மாதிரி இந்த காலகட்டத்தில் தவம் செய்ய முடியும் என்பது அவர் காட்டினார். நாம பின்பற்றக்கூடியது மட்டும்தான் அவர் சொன்னார், மற்றதை அவர் சொல்லல அப்படின்ட்டு. பிடி அரிசி போட முடியாதாமா? ஒரு பசுவுக்கு ஒரு கீரையை வாங்கி கொடுக்க முடியாதா? நம்ம குடும்பத்துல வழிவந்த ஒரு பூஜை முறைன்னு இதற்கு ஒரு கற்பூரம் காட்டி நம் அவர் என்ன சொல்றாரு, நீ சாப்பிடுற சாப் நீ சாப்பிட போற சாப்பாட்டை ஒரு வாட்டி அப்படி காட்டிட்டு சாப்பிடுங்கிறார், அவ்வளவுதான். நீ உனக்காக சமைக்க, அது ஆண்டவனுக்காக சமைக்கப்பட்ட உணவு அல்ல, உனக்காக சமைக்கப்பட்ட உணவை ஒரு முறை அவனிடம் காட்டிவிட்டு உண்ணேங்கிறார். இதை விட எளிமையான வழிமுறைகள் யாரும் சொல்ல முடியாது. அவர் பஞ்ச யஜ்ஞத்துக்கு அவர் கொடுக்கக்கூடிய விளக்கமே அபாரமா இருக்கும். அது மாதிரி நம்ம எளிதில் பின்பற்றக்கூடிய சம்ஸ்காரங்கள் தான் அவர் நமக்கு சொல்லியிருக்காரு, எடுத்து சொல்லியிருக்காரு.
தற்போதைய தமிழக சூழ்நிலையில ஆன்மீகம் என்பது உங்களுடைய பார்வையில எப்படி இருக்கு சார்?
ஆஹ் ஆஹ்
ஆன்மீகம் என்பதை பற்றிய பொதுவான உங்களுடைய கருத்து.
ஆஹ் ஆன்மீகங்கிறது பெருகும்மா. இப்ப நம்ம பரவலா பாக்குறது ஆன்மீகம்னு சொல்ல முடியாது, அது சமயம் சார்ந்தது. எங்கே வந்து சமயமும் மதமும் முடிகிறதோ அந்த தளத்திலிருந்து தொடங்குவதற்கு பேர் தான் ஆன்மீகம். ஆனா அந்த மதத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் பூசல் கிடையாது. ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் இடையே religion has no conflict with spirituality, but where religion ends spirituality begins என்று என்னுடைய குருநாதர் எனக்கு சுட்டி காட்டினார். அது மாதிரி இருக்கு. இப்ப வந்து இந்து மதத்தின் மீது கடுமையான தாக்குதல். இப்போ தமிழ்நாடே ஒரு விசித்திரமான ஒரு பூமியாக மாறி மாறி போச்சு. எதை கண்டாலும் ஒரு தாக்குதல், இழிவுபடுத்தி பேசுவது அது வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா அதனால நன்மை தான் விளையுது, அது அவங்களுக்கு தெரியல. இந்த அளவுக்கு கந்த சஷ்டி கவசம் அண்மை காலத்துல சொல்லப்பட்டது இல்லம்மா, இல்லையா? அந்த தாக்குதலினுடைய விளைவு, இவங்க தாக்க போனாங்களா திரும்ப, அதுதான் இந்துக்களுடைய பண்பாடு. திரும்ப தாக்க செல்லவில்லை, தங்களுடைய உபாசனையை தீவிரப்படுத்தி கொண்டார். இது அவங்களுடைய அவங்களுடைய சமயத்தை காக்கும், அவங்களுடைய பண்பாட்டை காக்கும், நம்முடைய பாரம்பரியத்தை காக்கும், அப்படியே ஆன்மீகத்துல அவங்களை ஏற்றி வைக்கும். அதனால ஆன்மீகத்துக்கு பிரகாசமான எதிர்காலம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று நான் மனமாற நம்புகிறேன்.
நம்ம பூமி அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறீங்க.
அப்படியே தான் அசைக்க முடியாது.
மண் மாறல, மண் மாறல,
மண்ணு மாறாதுமா, மண்ணு மாறு. மனிதன் மாறினாலும் மண்ணு மாறாது. மனிதன் எவ்வளவு மாறினாலும் இந்த மண்ணில் பிறந்த மனிதனுக்கு அவன் உள்ள இருக்கக்கூடிய இந்த வித்து அது தன்னுடைய வித்தையை காட்டாம போகாது.
பலருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு.
ம்
அந்த கடந்த ஐநூறு வருடங்கள்ல வந்து பல போராட்டங்களை சந்தித்த ராம ஜென்ம பூமி, அஹ் ராம்லல்லாவோட திருக்கோயிலுக்கான அடிக்கல் நாட்டு விழா பூமி பூஜை சமீபத்துல நடந்தது.
ம்
அதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் தெரிஞ்சுக்க விரும்புறோம் சார்.
இது எத்தனை வாட்டி சொன்னாலும் அழுக்காதுமா. அதாவது இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி. எந்த வரலாறு? நம்ம நாட்டினுடைய வரலாறு, இந்துக்களுடைய வரலாறு, உலகத்தினுடைய வரலாறு, மூன்றுக்கும் முக்கியமான நிகழ்ச்சி இங்க நடப்பட்டிருக்கு, நடத்திருக்கு. ஆஹ் ஏன்னா ராமர் என்றால் அறம் என்று பொருள். ராமர் எதை காட்டினார்? அவர் தர்மம்ன்றது எப்படிங்கிறத, தர்ம வாழ்க்கைங்கிறது எப்படிங்கிறது காட்டினார். எல்லாற்றையும் முக்கியமா ஆள்பவன் தர்ம வழியில் நின்று ஆளணும், சொந்த உணர்ச்சிகள் அவனுக்கு குறுக்க வரக்கூடாது என்பதை காட்டிய அரசர் அவர். இன்னைக்கு நம்ம படுற பாடல்லாம் வந்து சொந்த உணர்ச்சிகள் இதுவும் மிக்ஸ் ஆயிடும். ஜேர்னலிசம்ல நியூஸ் அண்ட் வியூஸ் மிக்ஸ் ஆகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கு. எனவே இது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு, நம்ம நாட்டுக்கு நல்லது. இந்த உயிர்ப்பு இருந்தாதான் சரியா இருக்கும். இங்க வந்து இது இது வந்து ஹிந்துஸ்தானம் அப்படின்னு ஒண்ணு எல்லாம் ஒண்ணு சீரிப்பாய வேண்டியதில்லை. இந்துஸ்தானம் தான் இது. இதுலயே வேற மதங்கள் இருந்தாலும் இது இந்துஸ்தானம் தான். இதுக்குள்ள வெளியிலிருந்து பல மதங்கள் பலவிதமா வந்தாலும் இது அப்படிதான். எல்லாரையும் இந்துஸ்தானம்னா இந்துக்கள் மட்டும்தான் இருக்கலாங்கிற மாதிரி அந்த மாதிரி யாரும் சொல்லவே இல்லை. இந்த நினைப்பே கிடையாது. தன்னை வந்து கண்மூடித்தனமாக தாக்கியவர்களை கூட இதை ஆதரித்து அனுசரித்து அரவணைத்து கொண்ட தேசம் இந்துங்கிறது. மதத்தை தாண்டினது. ஒரு புரிஞ்சு கொள்ளணுக்காக சொல்லும் பொழுது இந்து மதம் அப்படின்னு சொல்றோமே தவிர அது ஒரு வாழ்க்கை நெறி. அந்த வாழ்க்கை நெறியிலே சில சமயங்கள் சில மதங்கள் உண்டு. அப்படிதான் வெளியிலிருந்து வந்த மதங்கள் கூட இங்கே பாரத நாட்டுல அதை வந்து பயிற்சி செய்யும் பொழுது இந்த நாட்டுக்கே உரிய சில பாவனைகள், நடைமுறைகள், சம்பிரதாயங்களை சேர்த்துதான் வருது. இது அங்க இருக்காது, வெளியில வெளியில கிடையாது. அது மாதிரி. எனவே பல தர்மம்மா, தர்மத்துக்கு வந்து ஒரு ஆஹ் மறு உயிர்ப்பு கொடுத்த மாதிரி, ஒரு புனருத்தாரணம் செய்த மாதிரி தான் நான் வந்து ராம ஜென்ம பூமி இந்த அடிக்கல் நாட்டு விழாவை நம்ம பார்க்கிறேன். அதுதான் நல்லது. பாரத நாட்டினுடைய தர்மம் சரியானபடி இருந்ததுன்னா உலகத்துக்கே நல்லது. இந்த விழிப்பு எல்லா இந்துக்களுக்கும் ஏற்பட்டு அவங்களும் தங்களுடைய மதத்தை எப்படி பின்பற்றணுமோ அப்படி பின்பற்ற வேண்டும். அவர்கள் நடைமுறைப்படுத்தும் நாட்டுக்கு, இந்துக்களுக்கு, உலகத்துக்கு இது நல்லது. நான் நாடுன்னு சொல்லும் பொழுது எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், எல்லா மதத்தினரையும் சேர்த்து சொல்றேன்.
Okay sir.
ராமர் கோயில் அங்க வருதுங்கிறது எழுப்ப, இப்போ அங்க இருக்கக்கூடிய நீ காசிக்கு போய் பார்த்தா அவங்களுக்கு தெரியும், எத்தனையோ இஸ்லாமியர்கள் வந்து இந்த காசிங்கிற புண்ணிய இந்துக்களுக்கான புண்ணிய கஷேத்திரத்தை நம்பி வாழ்கிறார். அவர்களுக்கு பூசல் இல்லை, பகை இல்லை, குழப்பம் இல்லை.
அது மாதிரிதான் அயோத்தியாவும். அப்படியோ அவங்களுடைய வாழ்க்கை முறையே மேம்படும். அங்க இருக்கிறவர்கள் வெளியே போக சொல்லுவாங்க, சொல்லவே மாட்டாங்க. அவங்க வெளியே போகணும்னு நினைப்பாங்களே, நினைக்கவும் மாட்டாங்க. எல்லாரும் அங்கேதான் இருப்பாங்க, ஒற்றுமையாக வாழ்வார்கள். அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். நம்ம மதங்களை பத்தி பேசியிருக்கோமா, இங்க வந்து இருக்கிறவன் இல்லாதவங்கிறத முக்கியமா நம்ம பேசணும். எல்லா மதங்கள்லயும் ஏழைகள் தானே இருக்காங்க, பெரும்பகுதி ஏழைகள் தானே இருக்காங்க. அந்த ஏழைகளுக்கு அயோத்தியில ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எந்த மதத்தினை சேர்ந்தவராக இருந்தாலும் அல்ல. சோ எந்த விதத்துல பார்த்தாலும் ஆன்மீகம், மதம், பண்பாடு, பொருளாதாரம், அரசியல் விழிப்புணர்ச்சி எப்படி பார்த்தாலும் நன்மை தான் நடக்கும்.
ரொம்ப சந்தோஷம் சார். அஹ் நமக்கு சின்ன வயசுல இருந்தே பக்தியோட இருக்கக்கூடிய அஹ் இள வயதிலேயே போன்ற ஆண்டாளை போன்றவராக இருக்கட்டும், அஹ் பல நாயன்மார்கள், ஆழ்வார்கள் இவர்களது வாழ்க்கை சரித்திரத்துல இருந்து நம்ம நிறைய தெரிந்து கொண்டிருக்கோம். ஆனாலும் ஒரு விஷயம் இருக்கு நம்ம மக்கள்கிட்ட என்னன்னாக்க, சின்ன வயசுல எல்லாம் எதுக்குப்பா கோவிலுக்கு போயிட்டு எதுக்கு அவ்வளவு பக்தியெல்லாம் இருந்து, அதெல்லாம் ஐம்பது வயசுக்கு மேல ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அதெல்லாம் இருந்துக்கலாம், அதுக்குள்ள எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதே சமயம் இப்ப இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸையும் வந்து கொஞ்சம் திருப்பி கொண்டு வர்றது ஒரு சவாலான விஷயமாகவே இருக்கு.
ஆமா ஆமா
ஏன்னா அவங்களுக்கு தாக்கம் அதிகமா இருக்கு. இந்த சமயத்துல இதை எப்படி எதிர்கொள்ளணும், பேரண்ட்ஸ் வந்து இதை எப்படி எதிர்கொள்ளணும், சின்ன வயசுல இருந்து இந்த பக்தியை ஊட்டக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களோட அட்வைஸ் வேணும் சார்.
ரொம்ப சிம்பிள்மா. பெற்றோர்கள் முன்னுதாரணங்களா இருக்கணும். தான் உதாரணமாக இல்லாமல், எடுத்துக்காட்டாக இல்லாமல் அறிவுரை சொல்லிட்டு இருந்தாங்கன்னா எந்த குழந்தையும் கேட்க மாட்டாங்க. இப்ப எங்க அப்பா இருந்தாருங்க, எண்பத்தேழு வயசு வரைக்கும் இருந்தார். அவர் வந்து எதை பத்தி எதையும் என் மேல திணிக்கல. ஆனா அவர் வாழ்ந்த அந்த கட்டுப்பாடு, அந்த டிசிப்ளின், அவருடைய உபாசனை, இதை நான் நேரா பார்த்தவன். சாதாரண குடும்பம், சாதாரண வருமானம், எத்தனையோ தொல்லைகள். இதுல வந்து அவரால் சகஸ்ர காயத்ரி பண்ண முடிஞ்சுது, படிக்க எவ்வளவு படிப்பு படிப்பு முடிஞ்சு முடிஞ்சுதே அவரால். அவரை சுத்தி அத்தனை பேர் வந்து உட்கார்ந்து கேட்பார்கள், முடிஞ்சுதே. அதனால பெற்றவர்கள் எடுத்துக்காட்டாக இருக்கணும். இவங்க வந்து ஒரு அறுபது வயசு வரைக்கும் இவங்க ஆட்டம்லாம் ஆடி ரொம்ப பொருள்மயமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு திடீர்னு குழந்தைகளை கூப்பிட்டு நீ வந்து கோயிலுக்கு போ, நீ சாமியை கும்பிடு, எதுக்குன்னு கேட்டா பதிலும் சொல்ல தெரியாது. நாம வந்து நம்முடைய பண்பாட்டை அனுசரித்து வாழணும், கடைபிடிக்கணும் நம்மால் இயன்ற அளவுக்கு. முதல்ல you should follow, then you should understand. அதுக்கப்புறம் நம்மளே வந்து முன்னுதாரணங்களா விளங்கு விளங்கும் பொழுது நம்ம எடுத்து சொல்றதுக்கு சௌரியமா இருக்கும். எடுத்து சொல்லக்கூடிய அருகதையை நமக்கு கிடைக்கும். வயது மட்டுமே ஒரு அருகதையா இருக்கக்கூடிய காலம் போயிடுச்சுமா? அப்படி இல்லை, வாழ்முறையில் அதை காட்டணும், அந்த அருகதையை காட்டணும்.
ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க.
குருவை தேடி நாம போகணுமா, குரு நம்மை தேடி வருவாரா? ஏன்னா நிறைய பேருக்கு எப்படி வந்து குருவை ஐடென்டிஃபை பண்றது, எனக்கு எப்படி கிடைப்பார், எங்க போறோம், எப்படி என்னுடைய வாழ்க்கையில நான் சந்திப்பேனா, யார குருவா எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கு சார்.
<laughs> ஆமா ஆமா
நீங்க வந்து உங்களுக்கு ஒரு மகத்தான ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு, குருவை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு சீடராக இருக்கீங்க, அதனால உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
ஆமா ம் ஆமா ஆமாம்மா, ரொம்ப நல்ல கேள்விம்மா. குருவை நாம தேடணும்மா, ஆனா குரு தான் நம்மளை கண்டுபிடிப்பார். You search for him, he finds you.
O
அதுதான் இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய சுவாரஸ்யம். எதற்காக நமக்கு குரு வேணுங்கிறதுல ஒரு தெளிவு வேணும். இன்னைக்கு வந்து தெருவுக்கு தெரு குருமார்கள் இருக்காங்க, குருன்னு சொல்லப்படுபவர்கள் இருக்காங்க. நான் அவங்களை குறிப்பிடல. உங்களுக்கு வந்து ஃபேமிலி டாக்டர், ஃபேமிலி டெய்லர் மாதிரி குரு இருக்காங்க. உங்களுடைய தவறுகளை வந்து தவறுன்னு சொல்லாத ஒருத்தரை நீங்க தலைவரா ஏத்துக்கிறீங்க. அரசியல்லையும் அப்படிதான், இப்போ ஆன்மீகத்திலையும் அப்படிதான் ஆயிடுச்சு இல்லையா? இதெல்லாம் ஒரு தவறே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டா உடனே you feel comfortable with him. நீ என்ன தவறு ஒன்னா செய்யலாம், நான் இருக்கேன் உன்னை காப்பாத்துறேன் ஒருத்தர் சொன்னாருன்னா நமக்கு அது வந்து அட்ராக்டிவா இருக்கும். இதை செய்யாதேன்னு சொன்னா நம்ம அவருக்கு பிடிக்கல. எதுக்கு நமக்கு குரு வேணும்? நம்முடைய வாழ்க்கை இந்த ஒரு ஒரு ஏழு வயசுல இருந்து வச்சுக்கோங்களேன், எழுபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய வாழ்க்கைய நம்ம வாழ்வதற்கு நான் சொல்ற குரு தேவையில்லை, ஆன்மீக குரு தேவையில்லை. நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிற மனசு, புத்தி, அனுபவங்களால பெறக்கூடிய பாடம், இதை வச்சுக்கிட்டே இந்த வாழ்க்கையை நம்ம ஓட்டிடலாம். அதுக்கும் குருக்கு சம்பந்தமே இல்லை. ஆனா ஒரு சின்னஞ்சிறிய ஒரு அரிசியினுடைய முனையளவே இருக்கக்கூடிய ஜீவனை மலையளவு கர்ம வினை கட்டி போட்டிருக்கு. இதை உணர்வத உணர்றது இல்லை நம்ம. இந்த வினையை வந்து நாமளா வந்து கழட்ட முடியாது. நம்ம சாதனை செய்து நம்ம நம்ம ரொம்ப பலவீனர்களாக இருக்கோம். அதற்கு தேவைப்படுகின்ற சாதனை செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடையாது, அறிவும் கிடையாது, நோக்கமும் நமக்கு அப்படி இல்லை. அதை வந்து கத்தரித்து நம்மை விடுதலை செய்யக்கூடிய உரிமை, வல்லமை, கடமை, அன்பு, ஆற்றல் எல்லாம் குருவுக்கு மட்டுமே உண்டு. அந்த குரு வேணும்னு நம்ம தேடினோமானா, நம்முடைய இலக்கு மோட்சமாக இருக்குமானால் அதற்கு ஒரு குரு கிடைக்க வேண்டும் என்று நாம பிரார்த்தித்தோமானால் கட்டாயம் அந்த குரு வந்து கதவை தட்டுவோம். சின்ன ஒரு பயிற்சி மாதிரி கூட வச்சுக்கலாமா. உங்களுக்கு அது மாதிரி ஒரு குரு, you need him in flesh and blood அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்தால், எனக்கு எனக்கு ஆன்மீகத்துல என்னை அக்கறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு குருவை நீ எனக்கு அனுப்பு அப்படின்னு சொன்னா அனுப்புவார். உங்களுக்கு அதுல பிரச்சனை இருந்ததுன்னா இன்னொரு மனித வடிவில் இருக்கிறவர் என்னால குருவா எடுத்துக்க முடியாது அப்படின்னா ask God to be your guru.
கடவுளை நீயே குருவா இருன்னு சொல்லு. ஆனா அது ரொம்ப சிரமம். நம்ம எப்படி இருக்கோமோ அந்த வழியில ஒருத்தர் வந்து நின்னாதான் நம்மால புரி நமக்கு புரியும், இல்லைன்னா புரியாது.
நமக்கு எடுத்து சொல்லி நம்மளோட டவுட்ஸ வந்து கிளியர் பண்றதுக்கு ஒரு வாழக்கூடிய ஒரு ஒருத்தர் வந்து ஒரு குருவா அமைவது என்பது மிக அவசியம் அப்படிங்கறது நீங்க சொல்றது மூலமா நான் புரிஞ்சுக்கிறேன் சார்.
ஆமாம் ஆமா.
பாரதி மாதிரியே உங்களுக்கும் பராசக்தியின் மீது அளவற்ற பக்தி சார். பராசக்தியின் மீது நீங்க பாடிய பாடல் நாங்க கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் சார். பகிர்ந்துக்க முடியுமா?
ஏங்கும் நெஞ்சில் தாயும் நீ, எதிரில் சிரிக்கும் சேயும் நீ, தூங்கும் போது துணையும் நீ, துயரிலே வரும் தெளிவு நீ, காணும் உலகம் யாவும் நீ, கவிதை என்னும் கலகம் நீ, தோணும் போது யாவும் விழுங்கி கூத்திடும் வெறிக்கோலம் நீ, காளி நீ திரிசூலி நீ அருள் மாறி நீ பவதாரிணி பவதாரிணி. அண்ட பகிரண்டங்கள் என்னும் செண்டு புடைக்கும் சிறுமினி, ஆலயம் தனில் மூலை ஒன்றில் அகலில் சுடரும் அழகு நீ, கண்டு பழகும் உண்மை நீ, எந்த கணமும் தொடரும் கருணை நீ, காலம் என்னும் ஜுவாலை நாவால் ககனம் விழுங்கும் மர்மம் நீ, காளி நீ திரிசூலி நீ அருள் மாறி நீ பவதாரிணி பவதாரிணி. வீசும் ஒளிவிழி பார்வையில் எங்கள் வீரர் உதிர்த்திடும் வேர்வையில், ஞான தேசு பெருகிடும் நெஞ்சினில் எங்கள் தேசத்து மாதர்கள் நெற்றியில், பொன்னை பூசி பரப்பிய மாலையில் இன்ப புள்ளினம் ஆர்த்திடும் சோலையில், ஒரு தூசின் அசைவு முயற்சியில் சக்தி துயர்கெட கூத்து நடிக்கிறாள். ஆழ நடுக்கருங்காட்டிலே ஒரு ஆளுமில்லா குச்சு வீட்டிலே, நன்கு வாழ மறந்திட்ட போதிலே, நல்ல வார்த்தையொன்றும் விழா காதிலே, கண்ணில் ஆழத்துயர் சுழல் கையிலே, நித்தமாடி இன்புற்று வீழ் பொய்யிலே, தோன்றி வாழத் திருவொளி பெய்யவே சக்தி வாழ்வெனும் கூத்து நடிக்கிறாள். எண்ணறிய பல பந்துகள் தமையெட்டி உதைத்து சுழற்றுவாள். நீல விண்ணை கடலையும் மண்ணினை நூறு வித்தைகள் காட்டி இயக்குவாள். மனம் எண்ணும் முன்னே சிரம் தாழ்ந்திடும் முன்னோர் என்னும் மலர்களை சூடுவாள். அவள் எண்ணும்படி கொன்றுமே இல்லாத எண்ணிலும் ஓடி நடிக்கிறாள்.
பண்ணிய பாவங்கள் எத்தனை, எய்தும் பழிகள் ஊறுகள் எத்தனை, கண்ணிருந்தும் குருடாகிய கலி காலங்கள் எத்தனை எத்தனை, எண்ணி இவைகளை ஓர்கணம் இந்த ஏழை அழுது புரள்கையில் எந்த கண்ணில் உருண்டிடும் முத்திலும் அந்த காளி நடனம் நடிக்கிறார்.
ரொம்ப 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 பிரமாதம் சார். ரொம்ப சந்தோஷம் சார். நேரடியா உங்களோடத கேட்கறதுக்கு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியாக ஒரு விஷயம் உங்ககிட்ட நம்முடைய sai tv நேயர்களுக்காக, பக்தர்களுக்காக, Shirdi Sai Baba எங்கும் நிறைந்திருக்கிறார். நீங்க சொன்ன மாதிரி தாத்தா உட்கார்ந்துட்டு இருந்தார் அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி யாருக்கு எப்படி தேவையோ அப்படி வந்து அருள் பாலிக்கிறார். அவரது சரிதத்திலிருந்து அவரை பற்றி நிறைய பேசி நீங்க பேசி கேட்டிருக்கோம்.
ம்
நாம எடுத்துக்க வேண்டியது, நமக்காகத்தான் நிறைய சொல்லியிருக்கார், நாம எடுத்துக்க வேண்டிய கருத்துக்கள், முக்கியமான விஷயங்கள் அப்படின்னாக்க நீங்க பகிர்ந்துக்கோங்க.
ம் ரெண்டு உடனடியா மனசுக்கு வருதுமா. ஒன்று நேர்மை. பாபா வந்து நீங்க எவ்வளவு படிச்சவர், நீங்க எவ்வளவு அழகானவர், எவ்வளவு திறமை உள்ளவர், இதெல்லாம் பாக்குறது இல்லம்மா. நீ நேர்மையானவனான்றது பாக்குறாரு. நேர்மையா நேர்மையான முட்டாளா இருந்தா போதும்மா, அவர் பார்த்துக்குவார். ஆனா நேர்மை இல்லாம ஒரு பெரிய பண்டிதனா இருந்தா அவர் படாண்டுவார். இதுதான் என்னுடைய அனுபவம், அபிப்பிராயம் இல்லை, என்னுடைய அனுபவம். அதே மாதிரி எளிமையா இருக்கணும். ஏமா பஞ்சபூதங்களை வந்து கையில வச்சிருந்த அவரோடவா நம்ம எளிமையா இருக்க முடியும்? எதுக்கு அந்த கோலம் பூண்டார்? என்னுடைய ரவிய சொல்லுவான், யாரடி இந்த மாமுனி வெளிப்பார்வையில் ஒரு பக்கிரின்னு ஒரு பாட்டு பாடுவான் ரவி. அப்போ எதுக்காக அப்படி நாம எளிமையா இருக்கணும்ன்ற காட்டுறதான் அவர். அதே மாதிரி இன்னொன்னு ஸ்ரத்தா சபூரி, அவர் சொன்னார் இல்லையா, ஒரு பக்கம் வந்து நம்பிக்கை, இன்னொரு பக்கம் முயற்சி. ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகுகள் இருப்பது போல மனிதனுக்கும் பிரார்த்தனை ஒரு பக்கம், பிரயத்தனம் ஒரு பக்கம், இரண்டு சிறகுகளாக இருந்தா எந்த வானமும் உயரம் இல்லை என்று அவன் நீந்தி மகிழலாம். இதுதான் பாபா நமக்கு சொல்ற. கண நேரம்தான் வாழ்வதென்றாலும் கதிரவனை அழைப்பேன், வண்ண கனவுகளாய் வரும் கிரணங்களால் இந்த ககனத்தை அலங்கரிப்பேன். மனமெனும் மலரின் சிறுவிளிம்பில், மனம் எனும் மலரின் சிறுவிளிம்பில் நான் மறுபடியும் வருவேன், வந்து மறுநொடியும் கரைவேன். பாபாவும் பார்வை பரிதியைப் போலே நான் அதை பருகும் பனித்துளி போலே.
சரணம் சரணம் பாபா சாயிநாதா சரணம், சரணம் சரணம் பாபா சாயிநாதா சரணம்.
ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much. ரொம்ப உங்களோட டைம், ஆஹ் அது இன்னைக்கு உங்களோட பேசக்கூடிய பாக்கியம், உரையாடக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். நம்முடைய நேயர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நல்ல வார்த்தைகளை பேச வச்சீங்க, நல்ல விஷயங்களை சிந்திக்க வச்சீங்க, நல்ல பாட்டு பாட வச்சீங்க. நலமே விளைக நமக்கு.
மிக அற்புதமான ஆன்மீக கருத்துக்களையும் தன்னுடைய பாடல்களையும் தன்னுடைய குரு பற்றிய அனுபவங்களையும் மிக அற்புதமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டார் திரு இசைக்கவி ரமணன் அவர்கள். மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சிறப்பான கெஸ்டுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். sai tv நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.